Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மெயின் டிஷ்ஷாக எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை கிராம்பு போட்டு ஒரு பிரியாணியில் போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று தான் எடுத்திருக்கேன். தக்காளி போட்ட உடனே நம்ம அஸ் யூஸ்வல் நம்ம சேனலில் சொல்கிறது தான், கல்லுப்பு போட்டு நான் நல்லா தக்காளியை நம்ம நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை வந்து நான் சின்ன சின்னமாக கட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சின்னமாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் நான் மீடியமான அளவுக்கு கட் பண்ணிக்க போகிறேன். தக்காளி வதங்கிட்டு இருக்கிற நேரம் நம்ம அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் இந்த டிஷ் நல்லாயிருக்கும். அதனால் பொறுமையாக தக்காளியை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா வதக்கிடுங்க. கல்லுப்பு போட்டாலே நான் சட்டுன்னு வதங்கிடும். நம்ம இந்த வதக்கிட்டு இருக்கிற நேரம் நம்ம வந்து அங்கிட்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து உருளைக்கிழங்கை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி நான் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னவும் இல்லாமல் இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை இதில் சேர்த்துட்டு நம்ம நான் ஒரு கிண்டி கிண்டிட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு நான் குக்கரில் போட்டு தான் வேக வச்சேன். அது நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் வே ரொம்பவும் குழையிற மாதிரி வேக வைக்காதீங்க, வச்சா நல்லா இருக்காது. ஓரளவு ஒரு பத்து பர்சன்ட் குறைவாகவே இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த கிரேவியோடு சேர்ந்து வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். மசாலாவோடு சேர்ந்து ம மசாலா வந்து இப்போது ஒரு ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாலே போதும். அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லி மல்லித்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லாமே வெந்தது தான், நம்மளுக்கு இந்த மசாலா வந்து அதில் ஒட்டி பிடிக்கணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும் நம்மளுக்கு. இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு இடையில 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 நம்ம எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவு தண்ணி ஊற்றினாலே போதும். மூடி போட்டு மூடிட்டு நம்ம இடையில இடையில கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா தண்ணி வற்றி வந்துடும், சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிக்கணும். நம்ம முதல்ல கல் போட்டால் தான் பத்தலைன்னா இப்போ பவுடர் சால்ட்டு சேர்த்துட்டு கடைசியில் இறக்க போகையில் மல்லித்தழை கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா செமையாக இருக்குங்க அந்த உருளைக்கிழங்கு மசாலா. இது வந்து நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் செமையாக இருக்கும். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பரான மசாலா கிரேவி ரெடி ஆகிடுச்சு.